ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான மிகப்பெரிய அப்டேட் வந்து கொடுத்துருக்க தமிழக மக்களுக்கு ஒரு மெகா ஜாக்பாட்னு சொல்லலாம். தமிழக அரசாங்கம் பொங்கல் பரிசு தொகுப்போடும் சேர்த்து 2000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும்ன்ற மாதிரியும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 1500 ரூபாய் உயர்த்தி கொடுக்கணுன்ற மாதிரியும் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய Subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பரிசு 2000, தமிழக அரசின் மெகா ஜாக்பாட் அறிவிப்பு யார் யாருக்கு கிடைக்கும்? இந்த மூன்று விதமான கேள்விக்கான முக்கியமான அப்டேட் தான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசாக 2000 ரூபாய் ரொக்கம் வழங்கலாம் என்று அதற்கான நிதியை ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசாங்கத்தின் உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வரவிருக்கும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டும் மற்றும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் தமிழக ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரட்டை மகிழ்ச்சியாக செய்திகளை வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பொங்கல் பரிசாக ரொக்க பணம் வழங்கவும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உயர்த்துவதும் என இரண்டு முக்கிய அறிவிப்புகள் விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லி கொடுத்திருக்காங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் ரொக்கம் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ரொக்க பணம் நிறுத்தப்பட்டு பொருட்கள் மட்டுமே வழங்கப்பட்டு வந்தன. பொருட்களின் தரம் குறித்து பொதுமக்களிடையே புகார்கள் எழுந்த நிலையில் ஒரு பொங்கலுக்கு ரொக்க பணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. தேர்தல் நெருங்கும் வேளையில் மக்களின் அதிருப்தியை போக்கும் வகையிலும் ஒவ்வொரு ரேஷன் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு 3000 வழங்கலாம் என மூத்த அமைச்சர் முதலமைச்சருக்கு பரிந்துரை கூறினார். ஆனால் மாநிலத்தின் நிதியை கருத்தில் கொண்டு அதிகாரிகளால் அதிகபட்சம் 1000 ரூபாய் மட்டும் சாத்தியம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தரப்பு ஆலோசனைக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசாக 2000 வழங்கலாம் என்று அதற்கான நிதி ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசு உயர்மட்ட வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். இந்நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் அதிகாரிகள் நடத்திய ஆலோசனையின் மகளிர் உரிமைத் தொகை ஜனவரி மாதம் முதல் 1500 உயர்த்தி வழங்கலாமா என்று கேட்ட தகவல் கசிந்துள்ளதாக அதிகாரிகள் இது குறித்து சில ஆலோசனை வழங்கியுள்ளனர். எனவே பொங்கல் பரிசு அறிவித்தவுடன் சேர்த்து மகளிர் உரிமைத் தொகையும் உயர்த்துவது குறித்த அறிவிப்பு எந்த நேரத்தில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிச்சேன். அரசு வட்டாரத்தில் சொல்லியிருக்க முக்கியமான இந்த இரண்டு அப்டேட் தான் பார்த்துருக்கீங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய Subscribe பண்ணுங்கள். Thank you.